திருவண்ணாமலை, தர்மபுரி, செங்கல்பட்டு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. தமிழகத்தில் இன்று 7 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது.
திருவண்ணாமலை மற்றும் சுற்று வட்டாரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கனமழை பெய்தது. திருவண்ணாமலையில் இருந்து தண்டராம்பட்டு செல்லும் சாலையில் குளம்போல் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இங்குள்ள காய்கறி சந்தையைச் சுற்றி தண்ணீர் ஆக்கிரமித்ததால் வியாபாரம் பாதிக்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கனமழை பெய்தது. ஒகேனக்கல், பி அக்ரஹாரம், சோம்பட்டி உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழையால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. செங்கல்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளான திருப்போரூர், திருக்கழுக்குன்றம், மறைமலை நகரில் மூன்றாவது நாளாக மழை பொழிந்தது. சேலம் மாநகரில் மூன்றாவது நாளாக மழை பெய்தது. சூரமங்கலம், அரிசிப்பாளையம், கொண்டலாம்பட்டி, அம்மாப்பேட்டையில் பெய்த மழையால் குளிர்ச்சி நிலவியது. வேலூரில் ஒரு மணி நேரம் கொட்டி தீர்த்த மழை மண்ணை குளிர்வித்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், கட்டுமாவடி, நாகுடியில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்றுவட்டாரத்தில் இரண்டாவது நாளாக மழை பொழிந்தது. இதனால் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. சிங்கமுனரியில் பலத்த காற்று வீசியதில் 60 அடி உயரம் கொண்ட தனியாருக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு கோபுரம் சாய்ந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. புதுச்சேரியில் கிழக்கு கடற்கரை சாலை, நயினார் மண்டபம், மூலக்குளம், பாகூர் உள்ளிட்ட இடங்களில் இடியுடன் கனமழை பெய்தது. தமிழ்நாட்டில் 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வரையிலும், நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, திண்டுக்கல், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சென்னையில் இன்று நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்துள்ளது.
இதனிடையே கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள கோவை, நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 7 மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு பேரிடர் மேலாண்மைத்துறை அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அதிக கனமழையை எதிர்கொள்வதற்கான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பயன்படுத்தி மாவட்டத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டுமென தெரிவித்துள்ளது.